ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான காலை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தேவனாய் கர்த்தர் தாமே ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளித்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன் உன்னை பின்னாலே காக்கும் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த நாளிலே பலவீனத்தோடு சுகவீனமோடு கவலையோடு கண்ணீரோடு படுத்துக் கொண்டு இருக்கிறாயா? இந்த நாளிலே எனக்கு ஒரு விடுதலை உண்டா, எனக்கு சுகம் உண்டா, எனக்கு எதிர்காலத்தில் ஒரு ஆசீர்வாதம் உண்டா என்று சொல்லி நீ வேதனையோடு காணப்படுவதை பரலோகத்து தேவனாய் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் நல்லோருக்காகவும் தீயோருக்கும் மழை வர்ஷிக்கப்படுகிற கர்த்தர் எந்த நாள் உனக்கு சுக வாழ்வை ஒரு துளி விடுவது போல சீக்கிரத்துல எலும்பின் மேலே நரம்பின் மேலே சதையின் மேலே ஒரு துளி விடுவது போல ஒரு சுகமளிக்கிற வல்லமை இந்த காலை வேளை கேட்டுக்கொண்டு உன் மேலே இறங்கி கொண்டு இருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த காலை வேளை பலப்படுத்தி திடப்படுத்தி தைரியப்படுத்தி நிலைநிறுத்துற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவருடைய முகத்தை நோக்கி பார், அவருடைய சமூகத்தை காத்திரு, அவரோடு பேசு, நீ காலூன்றி நில். கர்த்தர் உன்னை தள்ளாடுகிற கால்களை முழங்காலை பலப்படுத்துகிற கர்த்தர் உன்னை பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற கர்த்தர் உன்னோடு கூட வாடி அசைவாடி கொண்டு இருக்கிறார். சமூகத்தை காத்திருப்பாய், அதற்கு வாசலை திறந்து கொடுப்பார். உன்னுடைய வாழ்க்கை தலைகளாய் மாற்றி உயர்த்துவார். அநேகர் பார்த்து சொல்வார்கள், படுத்திருந்த இவனை கர்த்தர் தட்டி எழுப்பி இன்னைக்கு நடக்கும்படியாக செய்தார் என்று சொல்லத்தக்கதாக ஜனங்கள் காணும்படியான பாக்கியத்தை தந்து ஆசீர்வதிக்கிற தேவன் அவனோடு கூட இருக்க போகிறார். மகளே, மகனே, அருமையான தேவ ஊழியரே, நீ விழித்திருப்பதற்கும் காத்திருப்பதற்கும் ஒரு சுகவாழ்வு வந்து கொண்டு இருக்கிறது. அது சீக்கிரமாய் கண்கள் காண போகிறது. உன்னுடைய ஜெபத்திற்கு உனக்கு விடுதலை தருகிற தேவனாய் கர்த்தர் இருக்கிறார். மகிமைப்படுவாராக. கர்த்தர் உன்னோடு கூட வழி நடத்துவாராக. யாக்கோபை பார்த்து சொன்னார், நான் சொன்னதை செய்யும் அளவிற்கும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிட சொன்ன தேவனாய் கர்த்தர் தாமே நீ கைவிடாத தேவன் இருந்து சுக வாழ்வை கொடுத்து சீக்கிரத்தில் உன்னை துளித்து மேன்மையாய் மகிமையாய் வழிநடத்த போகிறார். உனக்காக உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். எங்கள் கிருபையாய் நேசிக்கிற பரலோகத்தின் பரமபிதாவே, நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வீடு வார்த்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கையிலும் சுக வாழ்வு துளிக்கட்டும். வாழ்க்கை தலைகளாய் ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரு துளி விடும்போது எப்படி அநேக ஆச்சரியமாய் பார்க்கிறோம், அதே போல ஆச்சரியமாய் பார்க்கத்தக்கது நல்ல காலம் உருவாய்த்தது ஆசீர்வதிக்கப்பட நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய மகிமை வெளிப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.